ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲ ರೈತ ಬಾಂಧವರಿಗೂ ಕೆ ಎನ್ ಎನ್ ಚಾನೆಲ್ಗೆ ಸ್ವಾಗತ ಐನೂರ ಐದು ಐನೂರ ಹತ್ತು ಐನೂರ ಇಪ್ಪತ್ತು ಐನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ஐநூறு அறுவது ரூபாய் எப்பூரூ எம்பது ரூபாய் தொம்பது ரூபாய் ஆறுநூறு ரூபாய் ஆரநூறு ரூபாய் எப்போது ரூபாய் நல்லது ரூபாய் ஆரூர ஐரோத் ரூபாய் எப்பூர எம்பது ரூபாய் தொம்பது ரூபாய் ஏழுநூறு ரூபாய் எட்டுநூறு ரூபாய் எட்டுநூறு ஐபாய் ரூபாய் எட்டுநூறு அறுவது ரூபாய் ரூபாய் ஹத்து ரூபாய் ரூபாய் ஒம்பா அறுவது ரூபாய் எப்போது ரூபாய் ரூபாய் ಏಳ್ನೂರು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಐದು ಏಳ್ನೂರ ರೂಪಾಯಿ ರೂಪಾಯೂಪಾಯಿ ರೂಪಾಯಿ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಐನೂರ ಐದು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹದಿನೈದು ರೂಪಾಯಿ ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಐನೂರ ಆರ್ನೂರ ಐದು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹದಿನೈದು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರ ಐವತ್ತು ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರ ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಬತ್ತು ಎಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಏಳ್ನೂರ ಐದು ಏಳುನೂರ ಇಪ್ಪತ್ತೈವತ್ತು ಅರವತ್ತು ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ರೂಪಾಯಿ

ஏழுநூறு ரூபாய் ஏழுநூறு நல்லது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஏழுநூறு அறுவது ரூபாய் ஏழுநூறு எப்போநூறு எப்பநூறு ரூபாய் எண்ணூர்த்து ஒம்பா ஒரே எப்பநூர எப்ப ஏழுநூர ஐந்து ரூபாய் ரூபாய் ஹினெரு ரூபாய் இப்பநூறுவாத்த ஐவது ரூபாய் அறுவது ரூபாய் எப்பநூர எம்பது ரூபாய் எட்டுநூறு ரூபாய் ரூபாய் எட்டுநூறு ரூபாய் ரூபாய் எட்டுநூறு ரூபாய் ஏழுநூறுநூறுநூறுநூறுநூறுபாய்நூறு ரூபாய் நல்லது ரூபாய் ஐம்பது ரூபாய் எட்டுநூற અરવૈતર અરવત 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 રૂપા ઓપત્ રૂપા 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 રૂપ